Wishbone plant பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பூத்திருக்கு. இது போல் நம்ம தோட்டத்தில் சின்ன சின்ன பாட்டில் கூட இவ்வளோ பூக்கள் பூக்க வைக்கலாம். இன்னும் கூட பூக்கும் அதிகமாக பூக்கள். இது போல் கூட நம்ம வந்து ரோஜா செடிக்கு கம்போஸ்ட் கொடுக்கலாம். ரோஜா செடிக்கெல்லாம் நான் கொடுப்பேன் பாருங்கள். அதே போல் நம்ம விஷ்போன் பிளான்ட்டுக்கும் மண்புழு எருவு அது போலெல்லாம் போடலாம். சூப்பராக ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். அதிகமாக எருவு தேவையில்லை இந்த பிளான்ட்டுக்கு, கொஞ்சம் கொஞ்சம் போல் கொடுத்தாலே போதும். இப்போ பதியமான சாமந்தி செடியாக இருந்தாலும் புது சாமந்தி செடியாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு செடி பிரித்து வச்சுருப்பீங்க. ஏற்கனவே இப்போ மூணு கன்று இருக்குது. இதில் ஒரு செடி வந்து நம்ம தனியாக பிரித்து வச்சுட்டோம். ரெண்டு செடி இருக்குது. அது போல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, இல்லைன்னா இது போல் பதியம் செடி, இது போல் பதியம் செடி வச்சுருந்தீங்கன்னா சாமந்தி கன்று, இது போல் நான் சொல்கிற ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா நிறைய ரூட்டு அதிகமாக இருக்கும், செடியும் வளரும் சாமந்தி செடி. இது போல் நான் ஏற்கனவே செஞ்சு பார்த்ததுனால சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வளருது பதியம் செடியெல்லாம் கூட. புது செடி கூட நீங்கள் இந்த எரு போடலாம். இது வந்து தண்ணியிலே வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த பிளான்ட்டு தண்ணியிலே வச்சுருக்கேன். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. தண்ணியில் வச்சு கூட நம்ம வளர்க்கலாம், நம்ம இஷ்டம்தான். ஆனால் சின்ன தொட்டியில், பெரிய தொட்டிலையோ சின்ன தொட்டிலையோ நீங்கள் வளர்த்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு கிளைய கண்ணு பகுதி தண்ணியில் போட்டு வச்சு அழகு பார்க்கலாம். நம்ம வாசலில் கூட வச்சுக்கலாம், கொண்டு வந்து வாசப்படிக்கிட்ட கூட நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதே போல் சாமந்தி செடி கூட நீங்கள் வாசப்படிக்கிட்டே கொண்டு வந்து வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, வீட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போ கடலை மாவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் அது போல் நீங்கள் சாமந்தி செடி கொடுக்கணும். எவ்வளோன்னா ஒரு சின்ன பாட்டு தான் இந்த சாமந்தி செடியெல்லாம் நம்ம அரை ஸ்பூன் சேர்க்கலாம். அதாவது ஒரு ஸ்பூன் வந்து ரைஸ் பவுட்ரு, கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதாவது ரெண்டு சிட்டிக்கை போட்டுக்கோங்க போதும். ஒரு பாட்டுக்கு நான் சொன்னது. இப்போது இப்போ நான் ரைஸ் பவுடரோ கடலை மாவோ கோதுமை மாவோ ஏதாவது ஒரு மாவு எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு, ஒரு பெரிய பாட்டை இருந்ததுன்னா ஒரு ஸ்பூனு, சின்ன பாட்டு இது போலன்னா அரை ஸ்பூனு, அது போல் நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு போடலாம். ஏதாவது ஒரு மாவு எடுத்து போடுங்க, மாற்றி மாற்றி கொடுக்கலாம். இப்போ இந்த வாட்டி நம்ம கடலை மாவு கொடுக்குறோன்னா அடுத்த வாட்டிக்கு ரைஸ் பவுட்ரு ரைஸ் பவுட்ரு அரிசி மாவு கொடுக்கலாம். அடுத்த வாட்டிக்கு கோதுமை மாவு கொடுக்கலாம், வீட் பவுட்ரு. அது போல் நான் சொல்கிறது. ஆனால் மஞ்சத்தூள் எதுக்கு சேர்க்குறோன்னா, நீங்கள் வேப்ப இலையும் மஞ்சத்தூளும் வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் சாய்க்குள்ளே ஃபங்கஸ் வராது, அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நம்ம வந்து இந்த இது போல் புதுசுக்கும் போடலாம், இது போல் பதியத்துக்கும் போடலாம். நான் வந்து ரெண்டு செடி பிரித்து வைக்க போகிறேன். பிரித்து வச்சுட்டு கடலை மாவு இந்த மாவெல்லாம் நான் சேர்க்க போகிறேன். இப்போ நான் வந்து இந்த பிளான்ட்டுக்கு போட்டு காட்டுறேன், என்ன தெரியணும்னு சொல்லிட்டு. இதுவும் நம்ம பதியம் பண்ண எவ்வளோ நல்லா பசுமையாக வருது பாருங்க. இது போல் பசுமையாக வளர்கிற சாமந்திக்கு கூடவே நம்ம இது போல் வந்து பவுட்ரு வந்து சேர்க்கணும். ரைஸ் பவுட்ரு தான் நான் இப்போ போடுறது. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நீங்கள் கடலை மாவு இது கோதுமை மாவு மாற்றி மாற்றி கொடுங்க. அப்போ தான் இது கூட வந்து நீங்கள் மொட்டு வச்சதுக்கப்புறமா நீங்கள் கடுகு, வாழைப்பழம் தூள் அது போல் கொடுக்கணும். நான் அப்புறமா வீடியோ பண்ணுறேன் மொட்டு வச்ச செடிக்கு வச்சு என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது போல் நம்ம போட்டுட்டு தண்ணி ஊற்றணும். மழை வருதுன்னா நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இப்போ மழை இல்லைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா இது போல் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் மழை விழாத இடத்துல வச்சுக்கணும் ஒரு டூ டேஸ் வரைக்கும். அப்படி ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டு சாயிலெலாம் சேறு மாதிரி ஆகிடும். அதுக்கு சொல்கிற மழை வந்ததுன்னா செடிக்கு நல்லது இல்லை. அது போல் அப்போ தான் ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு சொல்கிறேன். சாமந்தி செடி பொழைக்கணுன்னா இது போல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ தான் ரூட்ஸ் எல்லாம் அதிகமாக சாயிலுக்குள்ளே இருக்கும், அதாவது வளரும். இந்த வீடியோவில் தான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.